Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ஐட்டம். அதுக்கு ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஊற போட்டு அரைக்கணும். எங்கள் ஹெல்த்தியான சாப்பாடு, ஹெல்த்தியான டிஃபன் வெரைட்டியாகவும் வேணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னா கொஞ்சம் மெனக்கடை தான் வேணும். வாங்க அந்த இதை குயிக்காக பண்ணிடலாம்.
என்ன பண்ண போகிறீங்க?
Pasipayaru idli.
Okay.
இந்த பாசிப்பயிருக்கு இட்லிக்கு இன்க்ரீடியண்ட்டு இந்த பாருங்க. 1 கப் பாசிப்பயிறு, அரை கப் அரிசி, 1/4 கப் உளுந்து. இவ்வளவே தான். வெந்தயம் பிடிக்குன்னா திரும்ப ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 கப் பாசிப்பயிறு, அரை கப் அரிசி, 1/4 கப் உளுந்து. நல்லா ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஏன்னா உளுந்து வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறினா கூட போதும். ஆனால் பாசிப்பயிறு நமக்கு நல்லா ஊறணும். அதனால் இப்போ காலையில் ஊற போட்டிங்கன்னா ஒரு 2-3 மணி, ஒரு 7 மணிக்கு ஊற போட்டிங்கன்னா ஒரு 2-3 மணிக்கு அரைங்க. அரைச்சி அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் ஃபர்மெண்டேஷனுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வார்த்தரலாம். சூப்பரான ஹெல்த்தியான
இல்லாட்டி ஓவர் நைட் கூட போட்டலாம்ல?
ஓவர் நைட்டு பாசி பருப்பு பயரை மட்டும் தனியாக ஊற போட்டு அரிசியை வந்து கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சதும் இது ஒரு 2 மணி நேரம், இது ஒரு 2 மணி நேரம் ஊறினா கூட போதும் நமக்கு.
ம்.
அதுக்கப்புறம் புளிக்கிறது ஒரு 4 மணி நேரம், அவ்வளோதான்.
ம்.
இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். 2 தடவை வாஷ் பண்ணியாச்சு. நல்லா ஊறட்டும். இது ஒரு 8 மணி நேரம். இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நல்லா ஊறட்டும். இப்போ ஊற வச்சது நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை கூட சக் பண்ணிடுச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை அரைச்சிடலாம். இதை ஒரு 2 பேட்ச் 3 பேட்சாக நான் அரைச்சிட்றேன். இதே மாதிரி எல்லாத்தையும் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. இதுக்கு அளவாக நம்ம உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். இது மாவுனா குறைவான அளவு போட்டிருக்கனால உப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன் நான். நீங்கள் எவ்வளோ மாவு அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டு ஒரு 4 மணி நேரம் புளிச்சா போதும். 4 மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இட்லி வார்த்து காட்டுறேன். நம்ம நேரம் அரைச்சி வச்சது 6 மணி நேரம் சூப்பராக புளிச்சிருச்சு.
வாவ், மேலே வரையும் வந்திருக்கு.
இதுவே குட்டி சம்படம் தான், அருமையாக புளிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து அளவாக பண்ணி அப்பப்போ காலி பண்ணிடணும்.
எவ்வளோ பொங்கி வந்திருக்கு.
ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது.
அந்த ஃபெர்மெண்டட் வாசனை.
நான் பொங்கி வழிஞ்சிருமோன்னு.
இந்த பாத்திரம் வச்சுருக்கீங்களா கீழே?
குட்டி சம்படம் அது.
ஆ.
மேடையிலேருந்து பாரு, அது ரொம்ப குட்டி சம்படம்.
ம். பால் பாத்திரம் அளவு தான் இருக்கு. பால் பாத்திரம் அளவு தான் இருக்கு.
இந்த பால் பாத்திரம்
ம்.
நல்லா அடி ஒட்ட கலரிடணும். இல்லைன்னா உளுந்து மேலே இருக்கும். அதாவது பாசிப்பயிறு உளுந்து அது வந்து மேலே இருக்கும், அரிசி அடியில் தங்கிடும்.
ம். வாசனையே சூப்பராக இருக்குமா. ம்.
சூப்பராக இருக்குது. இப்போ இட்லி மாவு ஊற்றலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்லா வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன்.
வாவ்,
நல்லா
குண்டு குண்டுன்னு வந்திருக்கு. ஓ, எடுத்துட்டு காமிங்க. வாவ்,
ஒட்டவே இல்லை வேறு. இதில்
சூப்பராக இருக்கு, க்யூட்டாக இருக்கு.
வெந்தயம் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தா ஒட்டும். குண்டு குண்டா இருக்கு, அழகா இருக்கு.
ம்.
அதாவது 3 இட்லி ஒரு ஆளுக்கு வயிறு நல்லா ரொம்பிடும்.
ம்.
சுடுது
ம்.
சுடுது பயங்கரமா, அழகா இருக்கு.
இது என்னதுங்கம்மா, மருதாணியில் தாளிச்சு வச்சிருக்க மாதிரி இருக்கு. இருங்க இருங்க, நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
கருவு. சரி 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 சரி.
ஏம்மா இருங்க, இதை அப்படியே நடுவில் தள்ளி வைங்க.
ஏ இரு இரு, அடியை தொடச்சிக்கோ, அடியை தொடச்சிக்கோ.
ம்.
ம்
2,000 years later.
ம்
வா, சூப்பராக இருக்குது. பச்சை கலர் இட்லி, பச்சை கலர் சட்னி.
இரு, வச்சு காமிக்கிறேன்.
ம்.
கொதிக்குது,
வாவ்.
சூப்பராக இருக்குது, சாஃப்டாக.
ம். வச்சிருங்க, சுட போகுது.
வாசனை பிரமாதம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.
சூப்பர்மா. எனக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி செம்ம ட்ரீட்.
சூப்பரான சட்னி,
வாவ்,
அப்படி ஹெல்த்துக்கு அருமையான சட்னி. ஹெச்பி கிர்ருன்னு ஏறும்.
நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன்.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு.
வாவ், எவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
இட்லி எப்படி இருக்குது? வாவ் ஃபேக்டராக இருக்கா?
செம்ம சாஃப்டாக இருக்குமா.
டேஸ்ட் அருமையாக இருக்குல்ல? ஆ. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.